பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய அதிரடி தாக்குதல் காரணமாக அந்நாட்டு பிரதமர் பாதுகாப்பு குழிக்குள் அனுப்பப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் தலைநகர் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் இந்திய ராணுவம் நள்ளிரவில் அதிரடி தாக்குதலை இடிபோல் இறக்கியது. இதில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வீட்டின் அருகே பெரிய குண்டுவெடிப்பு நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் பாகிஸ்தான் ராணுவ தளபதி முனீர் வீட்டின் அருகிலும் குண்டு வெடிப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. குண்டுவெடிப்பை தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் பாதுகாப்பு குழிக்குள் அனுப்பப்பட்டதாகவும் 3 பாகிஸ்தான் அமைச்சர்கள் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த போர் பதற்றத்திற்கு மத்தியில் ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் பகுதியில் உயிருடன் சிக்கிய பாகிஸ்தான் விமானி அதிரடி கைது செய்யப்பட்டுள்ளார். போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதியான ஆசிம் முனீர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டு அவருக்கு பதில் ஷம்ஷாத் மிஸ்ரா புதிதாக பொறுப்பேற்றதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் தாக்குதல் அதிகரித்துள்ள நிலையில் பாகிஸ்தான் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளன. பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கி அழித்த இந்திய ராணுவம் எல்லையை ஒட்டிய அனைத்து பகுதிகளிலும் பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சி முறியடிக்கப்பட்டதால் பாகிஸ்தான் அரசு அதிர்ச்சியில் உறைந்துள்ளது. இந்தியாவின் இடிபோன்ற தாக்குதல் நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் ராணுவம் மீது பலூச்சிஸ்தான் விடுதலை குழுக்கள் தாக்குதலை தொடங்கினர். லாகூரில் இம்ரான்கான் ஆதரவாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பாகிஸ்தான் அரசுக்கு மும்முனை அழுத்தம் ஏற்பட்டுள்ளது.